ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் 41. நல்லது தம்பி, அப்படியே செய்யுங்க. வேலனுக்கு ராத்திரியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வர்றேன்னு சொல்லி இருக்கான் என்றார். நல்லது சித்தி, நான் போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு என்னோட ட்ரெஸ், லேப்டாப் எல்லாம் எடுத்துக்கிட்டு வாரேன் என்றான். உங்கள் அம்மா விடுவாங்களா தம்பி என்று முத்தழகி தயக்கமாக கேட்க, என்ன பண்ணுறது, அம்மா குணம் எனக்கு நல்லா தெரியும். எந்த அம்மாவும் கெட்ட அம்மா இல்லை. 4 பிள்ளை இருக்கும்போது பணம் சம்பாதிப்பவனிடம் இருந்து வாங்கி கஷ்டப்படுற மகனுக்கு மகளுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு மருமக தடையாக இருப்பான்னு தான் இல்லாத வில்லத்தனம் எல்லாம் பண்ணுறது. என்ன செய்கிறது, எவ்வளவு தப்பு செய்தாலும் தாயை விட்டுவிட முடியாதே. அதட்டலாம், அடக்கி வைக்கலாம், பயமுறுத்தலாம், விட்டு விலகிவிட முடியாது. ஆனால் முன்னாடி பண்ணின தப்பை இனி நான் பண்ண மாட்டேன். என் மனைவி மகனை யாரை நம்பியும் எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன். என்னை நம்புங்க என்றான். புரியுதுப்பா, உன்ன மாதிரி எல்லா ஆம்பளை பிள்ளைகளும் இருந்துட்டா நல்லது என்றார். டாக்ஸியை வரவைத்த அபியுக்தன் ஊருக்கு சென்றான். அங்கே முதல் நாள் இரவு வெளியே போன மகன் வரலை. அம்மா, நான் இரவு வரமாட்டேன், எனக்காக காத்திருக்க வேண்டாம் என்று ஃபோன் பண்ணி சொன்னவன் அடுத்து அம்மா பேசும் முன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டான். அதிலேயே விஜயா கொஞ்சம் பயந்துதான் போனார். 2 மகள்களுக்கும் ஃபோன் பண்ணி புலம்பினார். இது என்ன இவன் இப்படி பண்ணுறான், இந்த சின்னவன் வேற ஒரு வேலை வெட்டிக்கு போகாமல் ஊரை சுத்துறான், நான் என்ன பண்ணுறது, சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே போனான், ஒருவேளை பொண்டாட்டி பிள்ளையை தேடி போயிருப்பானோ, ஆத்தி பிடிக்கலைன்னு சொன்னப்பவே அவளை புள்ளத்தாச்சி ஆக்கிட்டான், இப்போ மகனை பார்த்ததும் மனசு மாறி போயிருவானோ என்று பதைபதைத்து போனார். மதியம் மகன் வீட்டிற்குள் வந்ததும் தான் நிம்மதியாக இருந்தது. மெல்ல மகனிடம், எப்பவும் வெளியே தங்க மாட்டியே, அப்படி நேற்று எங்கே போன என்று கேட்க, அதனால் என்னம்மா, என் பொண்டாட்டி பிள்ளையை பார்க்க போனேன் என்றானே பார்க்கலாம். விஜயா தலையில் 4 ஏவுகணை பாய்ந்த மாதிரி இருந்தது. என்னப்பா சொல்கிற என்று திக்கி திணறி கேட்க, நான் என்ன சொல்கிறது, நம்ம ஊர் பூரா சொல்லுது எனக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கான்னு. எனக்கு நம்பத்தான் முடியலை, எப்படி நம்புறது? நான் பிறந்தது முதல் சாமியாக பார்க்கறது என் அம்மாவை. அவங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலை. அப்பா சுயநினைவே இல்லாமல் இருக்காரு. என் சம்பாத்தியத்தில் வளர்ந்து படித்த என் தம்பி சொல்லலை. என்கிட்ட லட்ச லட்சமாக பணமும் நகையும் சீராக வாங்கிக்கிட்டு போன அக்கா தங்கச்சியும் சொல்லலை. பார்க்குறப்ப லேசாக பார்த்து சிரிச்சிட்டு போகிற ஊர்க்காரன் சொல்கிறத எப்படி நம்புறது என்றதும், ஆமாம் ஆமாம், அவனுங்க சொல்கிறத நம்பாத, நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருக்கிறது பிடிக்காம சொல்கிறானுங்க, அவனுங்க சொல்கிறத நம்பாத என்றார் விஜயா அவசரமாக. ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் சரி, ஆனால் ஒரு விஷயம் எனக்கு உறுத்துது. என்ன என்றார் விஜயா நொந்து போன குரலில். பார்க்கும்போது லேசாக சிரித்து பேசிட்டு போகிறவனுக்கு என்கிட்ட பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? என்னோட சம்பாத்தியத்தை அவனுங்க அனுபவிக்கலை, அப்புறம் சும்மா எதுக்கு சொல்கிறானுங்க? உண்மையா பொய்யான்னு பார்க்கத்தான் போனேன். பரவாயில்லை, எப்பவாவது பார்த்து பேசும் ஊர்க்காரனுங்களுக்கு கூட என் மேலே அன்பு அக்கறை இருக்குது. என் குடும்பம் சோறு தண்ணி இல்லாமல் நான் பெற்ற ஒரே மகன் சின்ன ஓட்டு வாரத்தில் கஷ்டப்படும் போது நான் கஷ்டப்பட்டு லட்ச லட்சமாக சம்பாதிக்கும் பணத்தை எனக்கு முன்னாடியும் பின்னாடியும் பிறந்த ஒரே காரணத்துக்காக அனுபவிக்கிறாங்க. என்னால் என் சந்தோஷத்தின் அடையாளமாக பிறந்த என் மகனுக்கு எதுவும் கிடைக்கல. முட்டாளாவே இருந்திருக்கிறேன் நான். சரி, இனி பேசி என்ன ஆக போகுது? என் பொண்டாட்டியை கூப்பிட்டேன். அவ இந்த வாசப்படியை மிதிச்சா என் மகன் எனக்கு பிறக்கலைன்னு எவனுக்கோ பிறந்ததுன்னு நீங்கள் சொல்லுவீங்களாம். வாடி என் கூட, அவங்க சொல்கிறத நானும் பார்க்குறேன்னு சொன்னால் அவ வரமாட்டேங்கிறா. என்ன செய்யறது? அம்மா அப்பா கூட பிறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் செஞ்சுட்டேன். பொண்டாட்டி பிள்ளைக்கு இன்னைக்கு இன்னும் எதுவுமே செய்யலையே. அவள் இங்கே வராட்டி என்ன, நான் அந்த ஊரில் போய் செட்டில் ஆகிட்டு போகிறேன். என்னத்தான் நான் சொல்கிறது சரிதானே என்றான் மகிபாலனிடம். ரொம்ப சரியாக சொன்ன மச்சான் என்றபடி உள்ளே வந்தான் மகிபாலன். அவனை கண்டதும் மகனிடம் காட்ட முடியாத கோபத்தையும் ஆத்திரத்தையும் மருமகன் என்ற மரியாதை இல்லாமல் விஜயா காட்டினார். அதுதானே பார்த்தேன், யாருடா இவனுக்கு சொன்னதுன்னு. இந்த ஊர்க்காரனுங்க என் முதுகுக்கு பின்னால் பேசுவானுங்களே தவிர நேர எதுக்க நின்று பேசினா நான் சும்மா விட்டுருவேனா? அந்த பயம் இருக்கும் அவனுங்களுக்கு. நீங்கள் தான் இந்த வேலையை செஞ்சீங்களா? அதானே. அவ ஊர் பேர் கூட இவனுக்கு தெரியாதே. இவன் அப்பாவுக்கு எந்த ஞாபகமும் சரியா இல்லை. உங்களுக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை என்று மாமியார் கேட்க, என்ன பண்ணுறது, நானும் ரெண்டு பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கிறேன்ல, உங்கள் பாவத்தில் துணை போகாட்டியும் வாயை மூடிக்கிட்டு இத்தனை வருடம் இருந்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணணும்ல. அவனே மகன் இருக்கான்னு தெரிஞ்சு ஊர் பேர் கேட்கும்போது சொல்லாமல் இருக்க முடியுமா என்ன? அது சரி, எத்தனை நாளைக்கு தான் அவங்கிட்ட இருந்து மறைக்க முடியும்? அப்படி என்ன ஒரு துவேஷம் அந்த பொண்ணு மேலே? அந்த பொண்ணு நீங்கள் பார்த்து கட்டி வைக்கலை, அந்த ஒரே காரணத்துக்காகவா இப்படி பண்ணுறீங்க என்று மகிபாலன் கேட்க, அத்தான் அத்தான், பேச்சே இனி கிடையாது. நான் கொஞ்ச நாள் என் மகன் கூட இருக்க போறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அப்பாவை வந்து ஒரு எட்டு பார்த்துக்குங்க என்றவன் அறைக்குள் போய் கதவை அடைத்து கொள்ள மகிபாலன் மாமனாரை போய் பார்த்தான். எப்படி வெள்ளு சொல்லா இருந்த மனுஷன் இப்படி படுத்த படுக்கையா கிழிச்ச நாரா 5 வருஷமா கிடக்கிறாரு. சும்மா சொல்லக்கூடாது, மாமியார் நல்லா தான் பார்த்துக்கிறாரு. இல்லாட்டி இந்த மனுஷன் எப்போவோ போய் சேர்ந்திருப்பாரு. இனியும் ரொம்ப நாள் தாங்காது என்று அவரின் அருகே அமர்ந்து அவருடன் தானே பேசினான். அறைக்குள் சென்று தன் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கிளம்பி வெளியே வந்தான் அபி. அபி, என்னடா இது? எங்களை அம்போன்னு விட்டுட்டு போனா என்ன அர்த்தம்? 2 வருஷம் எங்களை தவிக்க விட்டது பத்தாதா? உண்மைதான். நான் 2 வருஷம் தவிக்க விட்டதுக்கு 5 வருஷத்துக்கு மேலே ஆகியும் என்னை என் மகன்கிட்ட சேர விடாமல் பண்ணிட்டீங்கல்ல, அதுக்கு அது சரியா போச்சு. உங்களுக்கு நான் எப்படியோ அப்படித்தானே என் மகன் எனக்கு. சரிடா, உன் மகன் தானே உனக்கு வேணும். சரி, அவனை தூக்கிக்கிட்டு வா, அவனை நான் வளர்த்துக்கிறேன். அவ வேண்டாம், வெட்டி விட்டுட்டு நான் சொல்கிற பொண்ணை இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா போ என்றாரே பார்க்கலாம். அபியுக்தன் அம்மாவை பார்க்க, அட இந்த ஐடியா எனக்கு தோணாம போச்சே, இது தெரியாம நான் இத்தனை வருஷமா உங்க மகளை வச்சு நான் மாரடிக்கிறேன். ரொம்ப நல்லது மாமியாரே, ஏதோ இப்போவே போய் என் பிள்ளைகளை என் அம்மா கிட்ட விட்டுட்டு உங்கள் மகளை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிடுறேன். அதை செய்யுங்க முதல்ல, அதை செய்யுங்கத்தான் முதல்ல. அதோட படிச்சுட்டு வேலை வெட்டிக்கு போகாமல் தண்டச்சோறு தின்னுக்கிட்டு தெரியிறான்ல இவன் அக்காவையும் அம்மா அப்பாவையும் வச்சு சோறு போடுவான் என்ற அபி பட்டன வீட்டை விட்டு வெளியேற பின்னாடியே அபி அபி எங்களை விட்டுட்டு போகாதடா என்று கத்திக்கொண்டு விஜயா வர அவன் கால்கள் தயங்க, முன்னால் எடுத்து வச்ச காலை பின் வைக்காதே அபி, உன் அம்மா கொஞ்சமாவது திருந்தணும்னா நீ இப்படி ஏதாவது செய்தால்தான் உண்டு என்று மகிபாலன் சொல்லவும் மனதை கல்லாக்கி கொண்டு காரில் ஏறினான். விஜயா அப்படியே தலையில் அடித்து கொண்டு அழுக அடுத்த வீடு எதிர் வீடு போற வாரவங்க பார்க்கத்தான் செய்தார்கள். விஜயாவின் வாய்க்கு பயந்து ஏன் எதுக்குன்னு கேட்கல. மாமியாரை நக்கலாக பார்த்த மகிபாலன், அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் அந்த பொண்ணை இங்கே வச்சு பார்த்துக்கல, அந்த பொண்ணை உங்களுக்கு பிடிக்கலை சரி, ஆனால் 2 வருஷம் கழிச்சு பேசினவன்கிட்ட அவனுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கான்னு சொல்லுங்க, அப்புறம் அவன் முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னதை கேட்டீங்களா? அன்று நான் சொன்னதை கேட்டிருந்தா இன்னைக்கு உங்கள் உறவே வேண்டாம்னு அத்துக்கிட்டு போயிருக்க மாட்டான். என்னங்க நீங்கள் இப்படி பேசுறீங்க? எங்கள் உறவு வேண்டாம்னு எங்கள் அண்ணன் சொல்லவே இல்லையே, நீங்களா ஏன் சொல்கிறீங்க என்று மதியுக்தன் கோபப்பட, அதுதான் குடும்பத்தை நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டானேடா, இன்னுமா உனக்கு புரியலை என்று நக்கலாக கேட்டபடி கிளம்பினான்.
முதல்ல தோப்பை இவனுங்க கிட்ட இருந்து பிடுங்கணும். அதில் வருமானம் வந்தால் இவன் வேலைக்கு போக மாட்டான். என்ன பண்ணலாம் என்று யோசித்தபடி சென்றான் மகிபாலன். வீட்டுக்கு போனதும் ஒரு ஆட்டம் ஆடுவா வெண்பனி. அந்த பணி அடங்கணும்னா நான் பகலவனா மாறணும். அதுக்கு ஒரே வழி நெப்போலியன் தான் என்று நினைத்து கொண்டான். நினைத்ததை உடனே செய்து முடிப்பான் மகிபாலன். உடனே ஒரு ஆளை பிடித்து தோப்பை கூட்டி போய் காட்டி குத்தகை தொகை பேசி முடிவு பண்ணி அச்சாரம் வாங்கி அபியுக்தனுக்கு அனுப்பிவிட்டு ஃபோன் பண்ண, என்னத்தான் இவ்வளவு பணம் எதுக்கு ஏன் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கீங்க என்று அபியுக்தன் கேட்க, அவன் செய்ததை சொல்ல, பாவம் தான் அம்மா செலவுக்கு என்று லேசாக தயங்க, இத்தனை வருஷம் நீ அனுப்புனதில் அவங்க காலத்துக்கும் சேர்த்து வச்சிருக்காங்க, அது தெரியுமா உனக்கு? உன் தம்பி உருப்படணும் என்றால் இதுதான் ஒரே வழி, வருமானம் நின்றால்தான் வேலைக்கு போவான் என்று சொல்ல, இதுவும் சரிதான். ஆனால் தேவையில்லாமல் என் பொண்டாட்டி பிள்ளைகள் தான் காரணம்னு அவங்களத்தான் பல்லில் வச்சு பதறுவாங்க. இல்லாட்டி உன் குடும்பம் உன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்க போகிறாங்களா? அது கிடையாது. சாகும் வரை உங்கள் அம்மாவெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க. நீ போய் பொழைக்கிற வழியை பாரு என்றான். பெருமூச்சு விட்ட அபி சரியத்தான் என்றான். உடனே அம்மாவுக்கு ஃபோன் அடிக்க மூலையில் படுத்து அழுது புலம்பிக் கொண்டு இருந்தார் விஜயா. ஃபோன் அடிக்கவும் எடுத்து பார்த்த மதி, அம்மா அண்ணன் தான் பேசுது, பதவுசா பேசு, கோபப்படாத என்று ஃபோனை ஆன் பண்ணி காதில் வைக்க, அம்மா தோப்ப குத்தகைக்கு பேசி பக்கத்து ஊர் பழனியப்பன் கிட்ட விட்டுட்டேன், இனி தோப்பு பக்கம் யாரும் போகாதீங்க, குத்தகை பணம் நான் வாங்கிட்டேன் என்றானே பார்க்கலாம். அப்படியே தலையில் இடி விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆத்தி நான் என்ன பண்ணுவேன், என் குடும்பத்தை அழிச்சிட்டு தான் விடுவான் போலையே, டே மதி என்று அலறியவள் சொன்னதை கேட்ட மதி அப்படியே உட்கார்ந்து விட்டான். அவன் பெரிதாக வேலை தேடி வெளியே போகலை. வெளியே போய் அடுத்தவன் கிட்ட ஏச்சு பேச்சு வாங்கி வேலை செய்யாததற்கு ஒரே காரணம் தோப்புதான். அக்கா தங்கச்சிக்கு சீரெல்லாம் அண்ணன் செஞ்சிட்டான், இனியும் அம்மா விடாது, அவனே செஞ்சிருவான். அவர் இந்த தோப்பை எனக்கு எழுதித்தாங்க என்று அம்மா கிட்ட கேட்க நினைத்தான். அண்ணன் இங்கே இருந்து தோப்பெல்லாம் பார்க்காது, அதனால் தோப்பை எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கி விடுவோம், அதோட தொழில் தொடங்கணும் என்று அம்மா கிட்ட சொல்லி அண்ணங்கிட்ட ஒரு பெரிய தொகையை வாங்கி இன்னொரு தோப்பும் வாங்கி போட்டுட்டா சொத்துக்கு சொத்துமாச்சு, இதிலேயே வருமானமும் வந்துவிடும். இப்படி அண்ணன் மாதிரி நாட்டை விட்டு போய் குடும்பத்தை விட்டு போய் வெளிநாட்டில் தானே சமைத்து சாப்பிட்டு ஓடி ஓடி சம்பாதிக்க என்னால் முடியாது என்று அவன் கட்டியிருந்த கனவு கோட்டையை தகர்த்து எறிந்து விட்டான் அபியுக்தன். அம்மா, தோப்ப குத்தகைக்கு எடுக்கிற ஆட்களை எல்லாம் அண்ணனுக்கு எப்படி தெரியும்? அண்ணன் படிக்கிற காலத்திலேயே ஊர்ல இல்லையே, இப்படி ஆட்களை எல்லாம் அதுக்கு தெரியவே தெரியாதே என்று அவன் சொல்ல, அபிக்கு இப்படியெல்லாம் செய்ய தோணாதுடா, இதெல்லாம் உன் அக்கா புருஷன் பண்ற வேலை என்றார் விஜயா.